விவாதத்தை சாந்திட்ட இருந்து துவங்குறேன். மருத்துவர் சாந்திட்ட இருந்து. மேடம், ஏற்கனவே நிறைய சட்டங்கள் இருக்கிறது பெண்கள் பாதுகாப்பை வலியுறுத்துகிற விதமாக. ஆனால் முதல்வர் இன்று அதிரடியாக கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த சட்ட மசோதா நிறைய கடுமையான தண்டனைகளை கொடுத்திருக்கிறார். உங்களுடைய பார்வை என்ன?
இந்த மசோதாக்களை வந்து த கடுமையான தண்டனைகள் இருக்கிறதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அது மட்டுமே வந்து தீர்வு அல்ல. தொடர்ந்து இந்தியா முழுமைக்கும் தமிழகம் உட்பட பல இடங்களில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்தே வருகின்றன. அதற்கு பல்வேறு சமூக பொருளாதார காரணிகள் இருக்கின்றன. இதில் வந்து ஒரு குற்றம் நடப்பதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை தான் நாங்கள் அதிகமாக செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறதுலே நிறைய பிரச்சனை இருக்கின்றது. அதற்கப்புறம் எஃப்ஐஆர் பதிவு பண்ணி குற்றவாளியை வந்துட்டு தண்டனை அவருக்கு கிடைச்சதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் தண்டனை அப்படிங்கிறது ஒரு தேர்ட் ஸ்டேஜில் தான் இந்த இந்த சட்டங்கள் எல்லாம் பயன்பட போகிறது. ஆனால் ஒரு ஒரு பெண்ணை ஆர்வலராக ஒரு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக எங்களுடைய கருத்து என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான சட்டங்கள் வரவேற்கத்தக்கது, தண்டனைகள் கடுமையாக இருக்குது, ஒரு பயத்தை ஏற்படுத்தும், ஒரு ஃபியர் எல்லாம் ஃபியர் சைக்கோசிஸ்லாம் வரும் என்பது உண்மை. ஆனால் அதிகரித்து இருக்கின்ற வன்முறைக்கு இந்த சட்டங்கள் மட்டுமே தீர்வாக அமையாது. சட்டங்கள் உதவும், அவ்வளோ ஒரு ஒரு பகுதிக்கு அது உதவும். ஆனால் வந்து தடுப்பு நடவடிக்கைகள் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். ஆரம்ப அதுக்காக முக்கியத்துவம் ஏன் தேவைப்படுது அப்படின்னா, இப்போ ஃபீல்டில் களத்தில் நம்ம வந்து மாதர் சங்கத்துல எல்லாம் ஒர்க் பண்ணுறோம். அப்போ வந்து பதிவு பண்ணும்போதே நீங்கள் குற்றத்தை தடுக்கிறதுலே இல்லை. பள்ளி கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னா நிர்வாகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு நாளைக்கு கல்யாணத்தில் பிரச்சனை வந்துடும், உன் பேர் வெளியில் வந்தால் பிரச்சனை வந்துடும், அதனால கம்ப்ளைண்ட்டே வாங்காமல் புகாரை தடுப்பதற்கான நடவடிக்கை, என்னுடைய ஸ்கூல் பேர் கெட்டு போயிடும், காலேஜ் பேர் கெட்டு போயிடும்னு சொல்லிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது வந்து நிர்வாகத்திலேயே நடக்குது. ஸோ அது அதையும் மீறி செய்யப்படுறது இல்லை.
ஒரு சிஎஸ்ஆர் கூட ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது கிடையாது.
அதாவது பள்ளி நிர்வாகத்தோட பேர் போயிடும், காலேஜோட பேர் வெளியில வந்துடும், உன்னோட பேர் வெளியில வந்துடும், நாளைக்கு உனக்கு பிரச்சனை, அவன் நீ நாளைக்கு வெளியில போனா அவன் திருப்பி பிரச்சனை பண்ணுவான், இப்படியே பயமுறுத்தி பயமுறுத்தி புகார் எடுக்கிறதுல மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. அந்த இடத்துல தான் நாங்கள் வந்து ரொம்ப அரசாங்கம் கவனம் செலுத்தணும்னு நினைக்கிறோம்.
இல்ல, வலிமையான சட்டங்கள் வருகிற போது ஒரு அச்சம் வராதா? தவறு செய்ய துணிகிறவர்களுக்கு ஒரு அச்சம் இருக்காதா? ஒரு பெண்ணை பின்தொடர்ந்தால் கூட ஐந்து ஆண்டுகள் சிறை அப்படிங்கிற தண்டனையை அவங்க சொல்லியிருக்காங்க.
அந்த அதாவது இப்போ இதெல்லாம் வந்து சொல்வதற்கு நல்லா இருந்தாலும் நமக்கு வந்து எவ்வளவு வந்து குற்றங்கள் இருக்கிறது, எவ்வளவு எஃப்ஐஆர் பதிவாகுது, எவ்வளவு பேர் தண்டனைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள், குற்றங்கள் புருவாகி எத்தனை பேர் தண்டிக்கப்படுகிறார்கள், அதுக்கப்புறம் எவ்வளவு போய் எவ்வளோ காலதாமதம் ஆகுதுன்னு சொல்லி பார்க்கும்போது இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. உடனே உடனே வந்து விரைவாகவும் பண்ணுறதில்ல. ஸோ பல ஆண்டு காலங்கள் வரும்போது எல்லாருக்கும் துளிவிட்டு போகுது. இப்போ இந்த கிண்டி மேட்டர் கூட ரிப்பீட்டட் அஃபண்டராக இருக்காங்க, மீண்டும் மீண்டும் அவர் குற்றம் செய்பவராக இருக்கிறார்கள். ஒரு நபர் வந்து மீண்டும் மீண்டும் குற்றம் செய்பவராக இருக்கிறார் என்றால் அவருக்கு ஏற்கனவே செய்த வந்து குற்றத்தில் சரியான தண்டனை கொடுத்து பண்ணல, அவர் போய் அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கல, அதனால தான் அவர் மீண்டும் மீண்டும் அவர் ஃப்ரீயா இருக்காரு, அவர் வெளியில வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு மாதிரி ஆகுது. ஆகவே குற்றங்களை தடுப்பதற்காக நடவடிக்கை வேணும். பொதுவாக ஆணும் பெண்ணும் சமம் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்தணும் சமுதாயத்துல.
இல்ல, இங்க இங்க சட்டத்தை இன்னும் வலிமையா பிணையில கூட விடக்கூடாது அப்படிங்கிறத வரையறுத்து சொல்லியிருக்கார்.
ஆமா, அதுதான் நாங்க இதை வரவேற்கிறோம். அதுல முக்கியமா என்னன்னா, இது இந்த இதை நீங்க இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும், முதல்ல எஃப்ஐஆர் போடணும் இல்லைங்களா?
எஃப்ஐஆர் அதுதான் நாங்கள் சொல்கிறோம்.
எஃப்ஐஆர் போடுறதுல எங்க சிக்கல் இருக்கு.
இப்போ நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட்டோட நீங்கள் போனீங்க, ஒரு நிர்வாகத்தில் வந்துட்டு வேலை செய்கிற இடத்துல ஸ்கூலில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நீங்கள் வேற ஒரு இடத்துல போயிட்டு ஒரு தனிநபராக போய் இது பண்ணீங்கன்னா யார் புகார் கொடுக்குறாங்களோ, நீ என்ன கேஸ்ட்டு, நீ ஏன் அங்கே போன, விக்டிம் பிளேமிங் பண்ணிட்டு யார் மேலே குற்றம் சாட்டுகிறார்களோ அவங்களோட ஜாதி என்ன, அவங்களோட அரசியல் பின்புலம் என்ன, இதெல்லாம் கேட்டு எஃப்ஐஆர் பதிவு பண்ணுவதில் தாமதம் இருக்கின்றது. அது அதில் எவிடன்ஸ் ஆக்டில் நமக்கு வந்து எவிடன்ஸ் ஆக்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். பாலியல் வன்முறையில் அந்த செமனுக்கோ இல்லை மற்ற இதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் டைம் ஆயிடுது. இன்டென்ஷனலாக காவல்துறை தரப்பில் வந்து காலதாமதம் செய்யப்பட்டு முக்கியமான ஆதா ஆதாரங்கள் எல்லாம் வந்துட்டு போகிற மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதெல்லாம் தான் நாங்கள் வந்து ஒரு பெண்ணிய ஆர்வலராக எங்களுக்கு ஃபீல்டில் களத்தில் பார்க்குற பிரச்சனையாக பார்க்கின்றோம்.
அப்போ நீங்க இந்த சட்டங்களை வலிமையாக மாற்றுறதோட காவல்துறையினருக்கும் சர்க்குலர் கொடுத்துருக்கணும்.
ஓரளவு பயன்படும்.
இந்த மாதிரி வரும்போது நீங்க முதல்ல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும் அப்படிங்கிற அறிவுறுத்தலும் இருந்திருக்கணும்.
கா இது வந்து இது அறிவுறுத்தலே வேணாம். யார் வந்து கம்ப்ளைண்ட் வந்தாலும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும்னு இருக்கு. இதில் ஒரு மிகப்பெரிய கலாச்சார மாற்றம், ஆணும் பெண்ணும் சமம்ன்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கணும். ஒரு பெ ஒரு ஜெண்டர் சென்சிட்டிவோட அப்ரோச் பண்ணணும். இப்போ ஒரு காலேஜ் பிரின்சிபல் டீனே வந்துட்டு நீ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணால் ஏற்றுக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அது அந்த ஒரு மிகப்பெரிய கலாச்சார மாற்றம் வந்து தேவைப்படுதுன்னு தான் சொல்ல வரோம். இன்னொன்று வந்து பெ பெண்ணு வந்துட்டு ஏன் ஒரு போக பொருளாக பார்க்குறாங்க, அந்த இது இன்ஃபாக்சுவேஷன் அதெல்லாம் மாறணும் அப்படின்னா காலேஜ் ஸ்கூல்லே வந்து ஒரு கோ எஜுகேஷன் ஆரம்பத்துலேருந்தே வந்து இரு இல்லை இருக்கு, ஆனால் போதலை.
இல்ல அதெல்லாம் கொடுக்கலையா தமிழ்நாட்டுல? இல்லையா?
இப்போ நம்ம எல்லாமே இருக்கு, ஆனால் போதலை.
பெண்கள் பெண்களை பாதுகாக்கிறதுக்கு அந்த குற்றம் நிகழாமல்.
அப்போ என்ன பண்ணணும்? இப்போ வந்து மாறி வரும் சூழ்நிலைக்கு ஏற்ப இருபாலர் கல்வி, பள்ளியிலேயே பாலியல் கல்வி கொடுக்க வேண்டும். மற்ற மற்ற விஷயங்களையும்
அப்ப சாந்தி அவர்களுடைய பார்வை அப்படிங்கிற இந்த சட்டத்தை நீங்க கடுமையாக்குறதை தாண்டி பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்கு இந்த அரசு என்ன செய்திருக்கிறது?
குற்றங்களை தடுப்பதற்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுத்து நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். ஒருவே அதுதான் முக்கியம். தடுத்துட்டா பிரச்சனை இல்லை, குற்றம் வந்ததுக்கு அப்புறம் தானே நீங்க வந்து எஃப்ஐஆர்லாம் வருது. ஆக தடுப்பு நடவடிக்கைகளை கவனம் செலுத்த வேண்டும். ஒவ்வொரு நிர்வாகத்திலையும் ஒரு பாதுகாப்பு குழு போட வேண்டும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டி இல்லாத நிறுவனங்களும் இருக்கின்றன. அதை வந்து எல்லா இடத்துலையும் நிறுவனங்கள் ஐசிசி கம்ப்ளைண்ட் கமிட்டி இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அதுக்கு பிறகு வந்து இப்போ C C T V camera, I C C complaint committee வந்து ஏதாவது பிரச்சனைனா போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் மட்டும்தான் ஆக்ஷன் எடுப்பாங்க. ஒரு நிறுவனத்துக்கான பாதுகாப்பு குழு என்று ஒன்று நாங்கள் வைக்க வேண்டும். முதலமைச்சர் அவருக்கு வேண்டுகோளாக வைக்கிறோம். ஏன்னா ஐசிசியில் வந்து இருக்கிறவங்க லீவ் போட்டாங்களா, அந்த நம்பர் வந்து கரெக்டாக டிபிக்ட் ஆகுதா, சிசிடிவி கேமரா இருக்கா, அது ஒர்க் பண்ணுதா, போதுமான அளவு இருக்கிறதா, இருட்டான இடத்துல வெளிச்சம் இருக்கிறதா, இதெல்லாம் பார்க்க யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் எந்த நிறுவனத்திலும் போகலாம்.
சரி, அப்போ நான் கேட்கிறேன் மேடம், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த எந்த அறிவுறுத்தல்களும் இல்லாமல் சட்டத்துல மட்டுமே ஃபோக்கஸ் செய்யறது ஒரு அரசு அப்படின்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
இல்லை இல்லை அதுவுமே தேவைதான். இப்போ சட்டம் தேவையில்லை நாங்கள் சொல்ல வரல, அது மட்டுமே பலனளிக்காதுங்கிறது தான் இதை இந்த இந்த சட்டத்தையும் அந்த சட்டங்கள் கடுமையானதை வரவேற்கிறோம். அதே நேரத்தில் குற்றங்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகளையும் அரசும் கவனம் செலுத்த வேண்டும். அக்கௌண்டபிலிட்டி கொடுக்கணும்.
இல்ல நீங்க நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க, அதாவது முதல்ல குற்றவாளி மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாதான் இதெல்லாம் இருக்கும்.
ம்
அப்போ பேசிக்ல இருந்தே ஸ்ட்ரக்சரை சேஞ்ச் பண்றதுக்கான அறிவுறுத்தல்கள் அங்க இருக்கணுங்கிறதான்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாம், இல்லை இருக்கிறதை இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதான் பாயிண்ட் எல்லா இடத்துலையுமே.
சரி, இதுக்கு முன்னாடி கடுமையான தண்டனைகள் இல்லையா? அந்த கேள்வியில இருந்து வந்தோம்.
எங்க ம் ம் ம்
இதற்கு முன்பு பெண்களை பின்தொடர்ந்தாலோ இல்ல பெண்களை வன்புணர்வு செய்தாலோ கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகள் அப்படிங்கிறது போதுமானதாக இல்லையா?
இல்லை தண்டனை இப்போ நீங்கள் அந்த ஸ்டேஜுக்கே போகிறதே இல்லைங்க. ஹண்ட்ரட் கேசஸ் வருதுன்னா உண்மையில் ஹண்ட்ரட் பேச கேசஸ் வருதுன்னா எஃப்ஐஆர் பண்ணுறதுலேயே பாதி போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பல நேரம் ட்ரையல் ஆகி அதுக்கப்புறம் வந்து குற்றம் நிரூபணமாகி அவருக்கு தண்டனை கொடுக்கறதுல இன்னும் காவாசி போயிடும். ஸோ ரொம்ப ரொம்ப குறைவான கேசஸ் தான் போகுது.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, நிர்பயா வழக்குக்கு பிறகாக, அந்த சம்பவத்துக்கு பிறகாக போக்சோ வழக்குல மிக கடுமையான தண்டனைகள்லாம் வரையறுக்கப்பட்டிருக்கு.
ம்
அந்த இடத்துல இது
இவ்வளவு ஏன் இப்போ கல்கத்தா மேட்ரு ஆர்ஜி கருகம் வந்து நடந்தது, சிபிஐல போச்சு. இப்போ என்ன என்ன நடந்தது? யாரையாச்சும் பிடிச்சி அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ணதோட இருக்கு. உடனே குற்றங்களாக நிரூபணமாகி உடனே தண்டனை எல்லாம் வழங்கப்படவில்லை. இப்போ வந்து திரிணாமுல் காங்கிரஸ் வந்து அந்த இடத்துல சட்டசபையில் இன்னும் சட்டங்களை வலு கடுமையாக இதே மாதிரியான போட்டாங்க. ஸோ சட்டங்களை கடுமையாக்கிறது சரிதான், அது வரவேற்கிறோம். ஆனால் அதோடைய பலன் என்பது ஓரளவு தான் இருக்கும். அதை விட முக்கியமாக அக்கௌண்டபிலிட்டி கொடுக்கணும். இப்போ ஒரு இடத்துல வந்து இப்போ கிண்டி காலேஜ்லேயே வச்சுக்கோங்க, சிசிடிவி கேமரா ஒர்க் பண்ணல, யார் பொறுப்பாக்குவது? அதுக்கு தான் ஒரு பாதுகாப்பு குழு என்று ஒன்று அமையுங்கள். அந்த இடத்துல இருக்க பாதுகாப்பு குறைபாடுகளுக்கு அந்த நபர் பொறுப்பாளராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து வேண்டுகோளாக வைக்கின்றோம். ஸோ அதில் கவனம் செலுத்தணும். அதே போல் இந்த வேலையில்லா திண்டாட்டம், இளைஞர்கள் வந்துட்டு எந்த வேலையும் இல்லாமல் மது போதை அடி அடிமணி அடிமையாக இருக்கும் பொழுது இந்த மாதிரியான குற்றச்செயல்கள் அதிகமாக ஈடுபடுகிறார்கள் என்பதையும் பார்த்து அதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கின்றது. அதையும் நம்ம சரி செய்யணும்.